உண்மையாகவே தெய்வத்தின் மீது பக்தி ஒருவருக்கு இருக்கிறது என்றால், அந்த தெய்வத்தின் அனுகிரகம் ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அவர்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறியிருக்கும். அது அனைவரின் வாழ்க்கையிலும் நடந்திருக்கலாம், ஒரு சிலர் வாழ்க்கையிலும் இது நடந்திருக்கலாம். இதனால்தான் அப்படின்னு தெரியாமலே சில பேர் வாழ்ந்து கொண்டும் இருப்பார்கள். உண்மையான பக்திக்கு இறைவன் எப்பொழுதுமே தனது அனுகிரகத்தை காட்டிக்கொண்டேதான் இருக்கின்றார். உண்மையான பக்தி உடையவர்கள், உண்மையாகவே இறைவனிடம் சரணடைந்தவர்கள், தன்னை ஒப்புவித்தவர்கள், ஆற்றல் படைத்தவர்களாகவே எப்பொழுதும் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் இந்த உலகம் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கின்றது. அவர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வாக்கியத்தையும் அங்கிருக்கக்கூடிய மக்கள் கவனிக்க ஆரம்பிக்கின்றார்கள், உள்வாங்க ஆரம்பிக்கின்றார்கள், அவரிடம் கட்டளைக்கு அடிபணிய ஆரம்பிக்கின்றார்கள். அவர்கள் கட்டளையிடுவது இல்லை, ஆனாலும் அவர்களே அவர்கள் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் யாவும் பொன்னால் பொறிக்கப்பட்டவை போல அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது மக்களின் இயல்பு. ஏன்னா அந்த அளவுக்கு வசீகரம் அவர்களின் குரலிலே கண்டிப்பாக இருக்கிறது. குரலில் மட்டுமல்ல, அவர்களில் செயலிலும் இருக்கத்தான் செய்கிறது. இதெல்லாம் அப்பன் கொடுத்த வரம். சொல்ல போனா சிவபெருமான் கொடுக்கின்ற வரம். சரணடைதல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப பெரியது. எது நடந்தாலும் அப்பனுக்கே அப்படின்னு விட்டுட்டு போறது அப்படிங்கிறது அவ்வளவு இயல்பாக, அவ்வளவு சாதாரணமாக நடக்கின்ற காரியம் அல்ல. மாறாக தன்னை முழுவதுமாக ஒருவன் ஒப்புவித்து விட்டான் அப்படிங்கும் போது அந்த ஒப்புவிப்பு அப்படிங்கிற வார்த்தைக்கு பின்னால் எடுக்கக்கூடிய அர்த்தம் மிகப்பெரியது. அதுலேயும் சரணடைதல் அப்படிங்கிறது மிக உயரிய விஷயம். அவ்வளவு எளிதாக நடக்கக்கூடிய காரணமும் அல்ல. அந்த சரணடைதல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அப்பன்ட்ட எல்லா விஷயத்தையும் கொடுத்துறது. பட் பொற்பாதத்துல விழுந்துட்டேன். ஒரு என்ன சொல்றதுன்னா, நம்மால இயலாமை, நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம சரணடைதல் அப்படிங்கிறது தான் உண்மையான சரணாகதி அப்படின்னு சொல்றது. இல்லை இறைவனால முடியாதது என்னால முடியும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துல தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்து தவறுகளை செய்து கொண்டே இருக்கின்றோம் உண்மையை உணராமல் அப்படின்னா அந்த வாழ்க்கை நீண்டு கொண்டே இருக்கிறது.
இந்த சரணாகதி அடைந்து விட்டால் அதற்கு அடுத்தார் போல என்ன நடக்க வேண்டுமோ அதற்கான வழியை இறைவன் காட்ட ஆரம்பிக்கின்றார். எப்பொழுதுமே ஒரு விஷயம் நம்மளுக்கு தெளிவா ஞாபகம் இருக்கணும், தெரிஞ்சிருப்போம். நோய் இருக்கு இல்லையா, உடம்புல நிறைய நோயெல்லாம் இருக்கு. இந்த நோய் நமக்கு தெரியாமலேயே உடம்புக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும். அது என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், அப்படியே உடம்பை உருக்கி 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 ஒரு காலகட்டத்துல அந்த உடம்புக்கு அழிவை தேடி தந்துவிடும். அது ரொம்ப பெரிய இழப்பாக இருக்கும். ஆரம்பத்திலே அந்த நோயை கண்டறிந்து அதனை நின்று நாம் வெளிவருவதற்கு மருந்துகளை எடுத்துக்கொண்டிருந்தால் அந்த நோயிலிருந்து படிப்படியாக நாம் வெளியே வந்திருக்க முடியும். ஆனால் அதை செய்யவில்லை. அதை செய்யாமல் விட்டதின் விளைவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால் அந்த உடலையே அழிக்கக்கூடியதாக அது மாறிவிடுகிறது. இப்ப இது மனதிற்கு பொருந்துமா? கட்டாயமா மனதிற்கு பொருந்துகிறது. கட்டாயமா மனதிற்கு பொருந்தும். எந்த வகையிலே மனதிற்கு பொருந்துகிறது? மனதிலேயும் நோய் இருக்கிறது. மனநோய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தரை பார்த்து கோவப்படுறது, ஒருத்தரை பார்த்து குரோதம் கொள்றது, ஒருத்தரை பார்த்து காமம் அடைதல், இது எல்லாமே நோய் தான். இது என்ன பண்ணிடுது? உடல்ல நோய் இருந்தா உடலோட வலிமையை போக்க செய்கிறது. மனதிலே நோய் இருக்கும் பொழுது இந்த நோயெல்லாம் மனதை பீடித்து கொண்டு விட்டால் மன வலிமையானது உடைந்து விடுகிறது. அதிகமான கோபம் வரும்போது பாருங்க, தன்னிலை மறந்திருப்பாங்க. அதிகமாக கோபம் வருது அப்படிங்கும் போது அந்த தன்னிலை இழப்பது போலவே காம உணர்வு எழுகிறது அப்படிங்கிறதும் போதும் தன்னிலையை மறந்து விடுகிறார்கள். குரோதம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம மனுஷங்கிறதவே மறந்துடுறாங்க. அப்படி இந்த மாதிரி மனதில் நோய்கள் ஏற்பட ஏற்பட மன வலிமையானது அந்த இடத்திலே குன்றி விடுகிறது. மன வலிமை குன்றும் பொழுது கண்டிப்பா நம்மால எதையும் திறம்பட செய்ய முடிவதில்லை. திறம்பட செய்ய முடியாத அந்த ஒரு காரணத்தினால் மனிதன் தோல்வி என்ற நிலையை நோக்கி எப்பொழுதுமே செல்கின்றான். இது ஆன்மீகத்திலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப இந்த உடல் நோய்க்கு மருந்து சாப்பிட்டு சரி செய்வது போல மனநோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய காமம், குரோதம், மதம், மாச்சரியம் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் களையெடுக்க வேண்டும் என்றால் நம் சரணாகதி ஒன்றே வழி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரணாகதி அடையும் பொழுதுதான் நம்மளுக்கு இந்த குணமெல்லாம் போகும். இந்த குணமெல்லாம் போனால்தான் உண்மையாக இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தெளிவான விஷயம். இப்ப ஒரு மனசு அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை உருவகப்படுத்தும். நமக்கு இந்த உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அது போலதான் இந்த புற உலகமும் நமக்கு காட்சியளிக்கிறது. இது எல்லாத்துக்குமே அப்படியா? ஒரு மனிதன் அனைத்தையும் நல்லவையாகவே பார்க்கின்றான். இந்த குற்றம் குறை எதையும் அவனுக்கு கண்டுபிடிக்க தெரியவில்லை அப்படிங்கும் போது அவனுக்கு உலகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னா சொர்க்க பூமியாக இருக்கும். பார்க்கின்ற இடத்திலெல்லாம் சிவபெருமானை காண்கின்றான், பார்க்கின்ற உயிர்களெல்லாம் சிவபெருமானாகவே பார்க்கின்றான். அப்படிங்கும் போது அது சொர்க்கமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அந்த உயிர்களிடையே அவனுக்கு பகை இல்லை, அந்த உயிர்களிடையே போட்டி இல்லை, பொறாமை இல்லை, அனைத்தும் சிவமயம் அப்படின்னு நினைக்கும் பொழுது எல்லாமே சிவபெருமான் என்று நினைக்கும் பொழுது இந்த மனநோய்கள் எல்லாம் அவர்களை விட்டு நீங்கி விடுகிறது.